ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எயிட் ஸ்டாண்டர்ட் தமிழ்ல இயல் இரண்டு இயற்கையை போற்றுவோம் அந்த பாடத்துல உள்ள புக் பேக் ஆன்சர் பத்தி பார்க்க போறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கழுத்தில் சூடுவது விடை தார். கதிரவனின் மற்றொரு பெயர் விடை ஞாயிறு. வெண்கொடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விடை வெண்மை பிளஸ் குடை. அங்கன் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விடை அம் பிளஸ் கண். கொங்கு பிளஸ் அடர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் விடை கொங்கலர். அவன் பிளஸ் அலிபோல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் விடை அவன் அலிபோல். நயமறிக. பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக. மோனைனா என்னது? ஃபர்ஸ்ட் லெட்டர் ஒண்ணு போல இருக்கிறது தான் மோனை. மோனை சொற்கள் திங்களை திங்களை, அங்கன் அளித்தலாம், ஞாயிறு ஞாயிறு, மாமலை மாமலை. மோனை சொற்கள் இங்க நான் எழுதியிருக்கேன், வேணும்னா நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. எதுகைனா ரெண்டாவது எழுத்து ஒண்ணு போல வர்றது. திங்கள், கொங்கு, அங்கன். குருவினா ஃபர்ஸ்ட் ஒன், சிலப்பதிகார காப்பியம் எவ்வளவற்றை வாழ்த்தி தொடங்குகிறது? பேஜ் நம்பர் இருபத்தி அஞ்சு. ஃபர்ஸ்ட் குருவினாக்கு ஆன்சர் நூல்வெளியில செகண்ட் பேரால இருக்கு. திங்கள், ஞாயிறு, மலை என இயற்கையை வாழ்த்தி தொடங்குகிறது. குருவினா ரெண்டு, இயற்கை போற்றத்தக்கது ஏன்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பூமியில் அனைத்து உயிர்களும் வாழ்வதற்கு ஏற்ற சூழல் உள்ளது. செகண்ட் பாயிண்ட், நாம் இயற்கையை பாதுகாக்காவிடில் இயற்கை தன் சமநிலை மாறி புவி வெப்பமடைந்து விடும். சிந்தனை வினா, இயற்கையை போற்றும் வழக்கம் ஏற்பட காரணமாக எவற்றை கருதுகிறீர்கள்? இதற்கான ஆன்சர் வந்து நான் நோட் பண்ணியிருக்கேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர், உலகம் ஐம்பூதங்களால் ஆனதாகும். பண்டைய கால மக்கள் இயற்கையோடு வாழ்ந்தனர். பழந்தமிழர்கள் இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை வாழ்ந்தனர். அவர்கள் நிலத்திற்கு ஏற்ப தொழிலையும் செய்து வந்தனர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.